வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z JOBSில் தொடர்ந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, ஒரு சென்னையில் இருக்கிற மிக பிரபலமான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு லொக்கேஷனில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வேக்கன்சி மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்புனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பில் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன் எந்தெந்த இடத்துலனா இந்த நிறுவனம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நாலு இடத்துல இருக்குது. ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், திருவள்ளூர், இந்த நாலு இடத்துலையும் இப்போ டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு ஏஜ் லிமிட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற இந்த குவாலிஃபிகேஷன் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டரில், அப்படி இல்லைனா இது வரைக்கும் வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு புதுசாக நீங்கள் மேனுஃபேக்சரிங் செக்டருக்குள்ளே வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. தாராளமாக இந்த எலிஜிபிள் உள்ளவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து குறிப்பிட்ட ஏரியா, அதாவது நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் சென்னையை தவிர அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரூமும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா டிஸ்பிளேயில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாம் கேட்டுட்டு கிளியர் பண்ண பிறகு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.